Good afternoon, sir. I am Ilakkiya. I
so அடிப்படை கேள்வி பார்த்தீங்கன்னா அது சரியான பதில் இல்லைங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் என்கிட்ட இல்லை.
பேர் ராஜேஸ்வரி.
அதனுடைய பார்வை என்பது விசாலமாகவும் இருக்கும், அதனுடைய பார்வை என்பது ஆழமாகவும் இருக்கும்.
சார் வணக்கம் சார். என்னுடைய பேர் சஞ்சய் சார். நான் வந்து ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன் சார். சார், நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியிலிருந்து ஒரு மக்கள் பணிக்காக எதுக்காக சார் நீங்கள் வந்திருக்கீங்க? அதோடைய எந்த இன்சிடென்ட் சார் உங்களை அந்த மக்கள் பணிக்கு கொண்டு வந்தது? எதற்காக சார்?
சஞ்சய் உட்காந்துங்க. Thank you, நன்றி. அடிப்படையில் எந்த ஒரு பதவியும் பொறுப்பும் கூட பெரிது சிறிது கிடையாதுங்க. எல்லாம் ஒரு போலீஸ் இலாக்காவை பொறுத்தவரை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எந்த அளவுக்கு முக்கியமோ, ஒரு போலீஸ் துறையில் ஒரு கான்ஸ்டபிளும் அந்த அளவுக்கு முக்கியம். இருவரும் சமம்தான் அப்படிங்கிறது தான் போலீஸ் சிஸ்டமுடைய அடிப்படை டிசைனு. பட் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிலது முக்கியமாகவும் சிலது முக்கியம் இல்லை என்பது போலும் நம்ம மனசில் வந்துடும். அது ரொம்ப ரொம்ப தவறு. காரணம், அடிப்படையில் நம்முடைய மனசுங்கிறது அனைவரும் சமம், அனைத்து தொழிலும் சமம், அனைவரும் ஒரு முக்கியமான வேலையை செய்கிறாங்க அப்படி தான் நம்ம பார்க்கணும்னு நினைக்கணும். என்னை பொறுத்தவரை அப்படி தான் என்னுடைய போலீஸ் வாழ்க்கை இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட 9 ஆண்டு காலம் காவல்துறையினுடைய வாழ்க்கை கடினமான வாழ்க்கை. நான் சொன்னது போல் இந்த 4 விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணணும். பர்சனல் இன்டெகிரிட்டி நிறைய பேர்த்த பகிச்சுக்கணும், ஹார்ட் ஒர்க் ஃபேமிலி டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நாலேஜ் இன்னொன்று சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நம்ம 4 விஷயங்கள் பேசணும். 4ம் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர வேண்டிய கட்டாயம். நீங்கள் ஒரு ஒரு கேஸுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாடமுங்க. ஒரு ஒரு கேஸும் ஒரு படிப்பனை. உங்களுடைய 6 புலன்களும் நீங்கள் ஷார்ப்பாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒரு கேஸும் உங்களுக்கு ஒரு பாடம். உதாரணத்திற்கு ஒரு ஒரு முறை ஒரு இறப்பு, அது நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும். ஒரு ஆக்சிடென்ட், ஏஎஸ்பியாக இருக்கீங்க, ஸ்பாட்டுக்கு போகிறீங்க, பாடி எங்கே இருக்குது, போஸ்ட்மார்ட்டம் போயிருச்சு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணுறீங்க, சரியாக இருக்கா, உண்மையாலுமே ஆக்சிடென்ட்டில் தான் இறந்தாங்களான்னு. அப்போ நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்பீங்க, அப்பா அம்மாவுக்கு தகவல் சொல்லியாச்சா அப்படின்னு. ஒரு உதாரணம் சொல்கிறோம். அண்ணா என்ன சொல்லலீங்கண்ணா, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் சொல்ல, இல்லை பையன் சீரியஸாக இருக்கான் கிளம்பி வாங்கன்னு நான் சொல்லிட்டேன் பாரு. இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் சொல்லுவார், கொஞ்சம் உடனே ஹாஸ்பிட்டல் வாங்க பேசலாமா. ஸோ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு அப்பா அம்மாவுக்கு சொல்லுவாங்க. இதில் நிறைய இடத்துல அந்த செய்தியை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மாவுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, குறிப்பாக அந்த பையனுடைய செல்ஃபோனோ பொண்ணோட செல்ஃபோன் எடுத்து அந்த வீட் நம்பர் ஹோம் நம்பர் பார்த்துட்டு, அல்லது அவங்க கூட பசங்க யாராச்சும் வந்திருப்பாங்க. அந்த மொமெண்ட் நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த மொமெண்ட் நீங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஹலோ சார் வணக்கம், இந்த மாதிரி நான் ஏஎஸ்பி பேசுகிறேன் நீங்கள் சொன்ன உடனே ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு அமைதி அங்கே இருக்கும். ஒரு செகண்ட் அவங்க பேச மாட்டாங்க. எதுக்கு போலீஸ் கூப்பிட்றாங்க? இப்போ அந்த செய்தியை நீங்கள் உடைக்கணும். 25 ஆண்டுகளாக நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம், நீங்கள் படித்த படிப்பு, வாழ்ந்த வாழ்க்கை, இந்த செய்தியை பக்குவமாக நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும். சார் உங்கள் பையன் தானா சார்? ஆமாம். எங்கே இருக்கீங்க சார் நீங்கள்? நான் தொழிலில் இருக்கேன், வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், வண்டி கொஞ்சம் ஓரத்தில் நிறுத்துங்க சார். ஏன்னா நீங்கள் பேசும்பொழுது அவங்களையும் யோசித்து பேசுகிறோம். அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்கே இருக்காங்க, அவங்கள சுற்றி யார் இருக்காங்க, என்ன ஆகும். சில இடத்துல இப்போ சொல்கிறதா அப்புறம் சொல்கிறதா, இப்போவே சொல்லிடலாமா, அவங்கள வர வச்சு சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு கேஸும் உங்களுக்கு ஒரு பாடமுங்க. இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நீங்கள் ஒரு 9-10 வருஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கீங்கன்னா, நீங்கள் அனைவருமே இந்த கூட்டத்தில் நிறைய பேர் ஐபிஎஸ் ஆக போகிறீங்க எனக்கு தெரியும், ஐஏஎஸ் ஆக போகிறீங்க தெரியும். 10 ஆண்டுகள் கழித்து உங்கள்கிட்ட பேசும்பொழுது நீங்களும் சொல்லுவீங்க, ஓ நான் இவ்வளோ கேஸ் ஹேண்டில் பண்ணேன். எப்படி சொல்ல போகிறீங்க? அவங்க வந்துடுவாங்க. அவங்க வந்து முதல்ல கட்டி பிடிச்ச அழுவுற ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கு யாரை கட்டி பிடிச்சி அழுவுறதுன்னு தெரியாது. முதல்ல வந்து உங்கள் யூனிஃபார்மை கட்டி பிடிச்சி அழுவாங்க. இதில் கவர்மெண்ட்டினுடைய ப்ரொசீஜர், அவங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி அதை எஃப்ஐஆர் அவங்க அப்பாட்டையே ரெஜிஸ்டர் பண்ண வச்சு, அவங்கள 1 மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள உட்கார வச்சு, அந்த மனிதனுடைய மனசில், அப்பா அம்மா மனசில் என்னவெல்லாம் ஓடும், அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டி முடிச்சு போஸ்ட்மார்ட்டம்க்கும் அவங்ககிட்டே கையெழுத்து வாங்கி அவர்கள் பெற்ற குழந்தைக்கு அவர்களே கையெழுத்து போட வச்சு, சொல்றது புரியுதல்ல பிரதர்? இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் உங்கள் மனசு உள்ளே போய் உள்ளே போய் வெளியே வருது. இந்த மாதிரி 1008 கேஸை சொல்லிக்கிட்டே போகலாம். மர்டர் ஆயிருச்சு, திரும்ப இதே பிரச்சனை, குற்றவாளி கண்டுபிடிக்கணும், திருப்பி கொடுக்கணும், பொருளை ஈட்டணும். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முழுமையாக 20 ஆண்டுகள் பணிபுரிந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வாங்குறதுக்கு தங்கத்தை வீட்டில் வச்சிருப்பாங்க. அவங்க கெட்ட நேரம் அந்த தங்கம் மட்டும் காணாம போகும். அதனால் எத்தனையோ திருமணங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். டெய்லி போலீஸ் ஸ்டேஷன் வருவாங்க, ஐயா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் கண்டுபிடிச்சாதான் என் பொண்ணு கல்யாணம் ஆகுங்க ஐயா. டெய்லி எங்கிருந்து கண்டுபிடிப்பீங்க? முழு முயற்சியை போடுறீங்க, திருடனை கண்டுபிடிக்க முடியல, உள்ளூர்காரனா வெளியூர்காரனா பக்கத்து ஸ்டேட்காரனா தெரியாது. ஆனால் டெய்லி வருவாங்க. அவங்கள டெய்லி நீங்கள் பார்க்கணும், டெய்லி பதில் சொல்லணும். அதே போல் எனக்கு என்னோட புத்தகத்தில் எழுதியிருப்பேன், இன்னொரு மனதை உருக்கிய நிகழ்வு. ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு சாயந்தரம் பைந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலைப்பகுதி உடுப்பியில் ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் அவங்க வந்திருக்கணும், வரல. 5:30 மணிக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்கணும், 6:30 மணிக்கு வீட்டுக்கு போயிருக்கணும், வீட்டுக்கு வரல 6:30 மணிக்கு. அவங்க அப்பா அம்மா 7 மணி வரைக்கும் இருக்காங்க, காணா. 8 மணி வரைக்கும் வந்து தொலாவுறாங்க, காணா. 8:30 மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பொண்ணை காணான்னு. சப் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு 9 மணிக்கு கூப்பிட்றாரு, சார் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உமன் மிஸ்ஸிங், சைல்டு மிஸ்ஸிங், ஏன்னா 18 வயசு கீழே இருக்காங்க, நாங்கள் எல்லாம் பேட்ரோல் ஆரம்பிச்சிட்டோம், எல்லாம் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் சார் அப்படின்னு. ஃபோனில் கேட்குறது எந்த பகுதி? காட்டுப்பாங்கான பகுதி.
பாப்பா ஸ்கூல்ல இருந்து எப்படி வீட்டுக்கு வருவாங்க? 5 கிலோமீட்டர் நடந்து வருவாங்க. பாப்பா கூட யாரும் வரலையா? இல்லை சார், டெய்லி கூட 4 பாப்பா வருவாங்க. அன்னைக்கு பாப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸ் இருந்துச்சு, அந்த ஸ்கூல்ல இருந்ததே 3 கம்ப்யூட்டர் தான். அதனால இந்த பாப்பா கம்ப்யூட்டர் ஒன்றை முடிச்சுட்டு திரும்பி வரும்பொழுது அந்த பாப்பா முன்னாடி போயிட்டாங்க, தனியாக வந்திருக்காங்க. இப்போ பாருங்க, ஸ்பாட்டுக்கு போறீங்க, அந்த பாப்பாவுடைய சடலம் நைட்டு 1 மணிக்கு கிடைக்குது காட்டு புதருக்குள்ள. அந்த பாப்பா வாஸ் ரேப்ட் அண்ட் மர்டர்ட். ஊர்க்காரங்களே 10,000 பேர் வந்து திரண்டு நிற்கிறாங்க. நீங்கள் அதை கண்டுபிடிக்கணும், அக்யூஸ்ட்டு பிடிக்கணும். அக்யூஸ்ட்டு பிடிச்சாச்சு. வீட்டுக்கு போறீங்க, அந்த பாப்பாவுடைய அம்மா அங்கே இருக்கிறாங்க. அவங்க ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்னுடைய குழந்தையை திரும்ப என்கிட்ட கொடுக்க முடியுமா உங்களால்? உங்களுக்கு அந்த சக்தி இருக்கா? காவல்துறையினால முடியுமா? என் குழந்தை திரும்ப எனக்கு வேணும். இப்போ நீங்கள் உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா அந்த குழந்தை இறந்ததற்கு காரணம் யார்? அக்யூஸ்டா? ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் இல்லாததா? அந்த ஸ்கூலுக்கும் அவங்க வீட்டுக்கும் தார் ரோடு இல்லாமல் நடந்து போனனாலயா? எத்தனை கேள்வி. இது யார் அக்யூஸ்ட்? மீங்க அக்யூஸ்ட் 3 பேர் பிடிச்சாச்சு, 2 நாள்ல பிடிச்சாச்சு, அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஆனால் உண்மையான குற்றம்னு பார்த்தீங்கன்னா பல குற்றங்கள், கடைசி பகுதி என்னுடைய பேச்சுக்கு வந்தீங்கன்னா பல குற்றங்கள் சமுதாயத்தினுடைய ஏதோ ஒரு தன்மையிலிருந்து தான் ஒரு குற்றவாளி உருவாகிறான். அரசாங்க ஸ்கூல் எக்யூப்டா இல்லை, கம்ப்யூட்டர்ஸ் இல்லை, 3 கம்ப்யூட்டர் 60 பேர் பயன்படுத்துறாங்க. 3 to 3.5, 3.5 to 4, 4 to 4.5, 4.5 to 5, 5 to 5.5. இந்த பாப்பாக்கு 6 to 6.5 கடைசி முடிச்சுட்டு 5 கிலோமீட்டர் நடந்து போறாங்க. அப்ப எதுக்காக ஸ்கூல்ல அந்த குழந்தைக்கு கடைசி ஸ்லாட் கம்ப்யூட்டர் கொடுத்தீங்க? பிரின்சிபல் கம்ப்யூட்டர் இல்லை சார், 12-15 கம்ப்யூட்டர் இருக்கணும், 3 தான் இருக்கு. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை ஏன் பஸ்ஸை விடல? அந்த குழந்தை ஏன் நடந்து போகுது சார்? பஸ் விட்டா வருமானம் வராது, மொத்தமாக இருக்கிறதே 10 பேர் தான், எப்படி பஸ்ஸை விடுறது? சொல்றது புரியுதுங்களா ராஜா? ஸோ காவல்துறையில ஒரு காலகட்டத்திற்கு மேலே என்னால் அதற்கு பதில் சொல்ல முடியல. இத்தனை கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. அந்த பதிலை தேட ஆரம்பித்தேன். இந்த பதில் எங்க இருக்கு? என்னை கைலாயத்துக்கு கூட்டிட்டு போச்சு 2018 ஒரு 60 நாள் கைலாயத்துக்கு போனேன். எங்கெங்கேயோ போய் பதிலை தேட ஆரம்பிச்சேன். குற்றவாளியை பிடிப்பது மட்டும் ஒரு நல்ல சமுதாயத்திற்கு அழகு இல்லை, குற்றத்தை தடுப்பதும் ஒரு சமுதாயத்திற்கான அழகு. அந்த குற்றத்தை எப்படி தடுப்பது? அந்த குற்றத்தை தடுக்கிறதுக்கான வேலை தான் we the leaders foundation sir. அந்த கேள்வியை தான் நானும் ராஜேந்திரன் அவர்களும் 2018 உட்காந்து பேசினோம். ஒரு வீட்டில் ஒரு நாள் சாயங்காலம் உட்காந்து பேசணும், எப்படி ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவது, அந்த சமுதாயத்தை நல்ல தலைவர்கள் எப்படி உருவாக்குவது, இவங்க அந்த சமுதாயத்தினுடைய ஆணிவேர்களா மாறிட்டாங்கன்னா நல்ல ஒரு சமுதாயம் கிடைக்கும். நல்ல ஒரு சமுதாயம் கிடைத்து விட்டால் நாம் எதுக்கு இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனையை பார்க்கணுங்கிற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் நான் அரசியல் வருவதற்கு முன்பு we the leaders foundation. காலத்தினுடைய கட்டாயம். நீங்க சும்மா இருந்தாலும் அரசியல்வாதிகள் சும்மா இருக்க மாட்டாங்க, பேசணும், பார்க்கணும்.
அரசியலையும் திருத்தப்பட வேண்டும், அதையும் சுத்தம் பண்ணணும். அதுக்கு என்னை பர்சனலாக நரேந்திர மோடி அவர்கள் மீது பெரிய ஒரு ஈடுபாடு இருக்கக்கூடிய மனிதன் நான். அவருடைய காலகட்டத்தில் அரசியல் மாறலினா எப்பொழுதும் மாறாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷன் நான். ஸோ இந்த நேரத்தில் அவரோடு பயணம் பண்ணுவோம், நரேந்திர மோடி அவர்களோடு பயணம் பண்ணுவோம், முடிஞ்ச வரைக்கும் நாமளும் அரசியலை சுத்தம் பண்ணுவோம். அங்கிருந்து இங்கே மாதிரி வந்தாச்சு. ஸோ அடிப்படை கேள்வி பார்த்தீங்கன்னா அது சரியான பதில் இல்லைங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் என்கிட்ட இல்லை. ஒரே பதில் சொல்ல வேண்டும் என்றால் சமுதாயத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு நம்மால் முடிந்ததை ஒரு தனி மனிதனாக செய்வோம் என்கின்ற நோக்கத்துல தான் காவல்துறையை விட்டு வந்தோம். ஆனால் அதே நேரத்தில் காவல்துறை என்பது ரொம்ப ஒரு பெருமை மிகுந்த ஒரு வேலை, அற்புதமான வேலை. எல்லோருக்கும் அந்த காக்கி ஆடை அணிவதற்கு வாய்ப்பு கிடைக்காது, எல்லாருக்கும் அது ஆண்டவன் கொடுத்துட மாட்டான். இருந்த 9 வருடங்களும் கூட நீட்டாக இருந்தோம், பக்காவாக இருந்தோம், ப்ரொஃபஷனலாக இருந்தோம், ஷார்ப்பாக இருந்தோம், கத்தி மாதிரி இருந்தோம் 9 ஆண்டுகளும் கூட. ஆனால் அப்படியே இன்னும் 20 ஆண்டுகள் இருக்க முடியுமாங்கிற கேள்விக்கு, இந்த கேள்விகளுக்கு பதிலை கண்டுபிடிக்கணும் ஒரு கடினமான முடிவு, ஈஸியான முடிவு இல்லைங்க. நீங்கள் ரிசைன் பண்ணுறதெல்லாம் ஒரு அரசு வேலையிலிருந்து ஈஸியான முடிவு கிடையாது. ஏன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் அங்கே போனீங்க, ஈஸியாக போகல, கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க, சும்மாலாம் யாரும் கொடுக்கலைங்க. ஒரு ஒரு படியாக பிடித்து பிடித்து காவல்துறைக்கு போனீங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த வேலையை விடுவதற்கு எவ்வளோ யோசிச்சிருப்பேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை விட நன்றாக செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையில் அவர்களோடு இணைந்து செய்து கொண்டிருக்கேன்.
Sir? Good afternoon, sir. I am Ilakya. I completed my postgraduate in political science. My question is, if there anything related to women empowerment in the We the Leaders?
We the லீடர்ஸை பொறுத்தவரை, thank you so much sister, உட்காந்துங்க. We the leaders அறக்கட்டளை பொறுத்தவரை எங்கேயும் கூட இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் கழித்து அவர்களோடு இன்னும் ஒரு 3 ஃபுல் டைம் வாலண்டியர் சகோதரிகள் இருக்கும் பொழுது இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும் பொழுதோ 2 ஆண்டுகள் கழித்து உங்களை போன்றவர்கள் இங்கே வந்து இவர்களோடு நின்று கொண்டிருக்கும் பொழுது இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். We the லீடர்ஸை பொறுத்தவரை தலைவர்களை உருவாக்குவது நம்முடைய நோக்கம். தலைவர்கள் என்றால் தலைவியும் சேர்ந்துதான். தலைவர் என்பது நம் ஒரு பாலின் அடிப்படையிலே ஆண்கள் என்று குறிப்பதில்லை. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆஃப் லீடர்ஸை உருவாக்கணும். அதில் குறிப்பாக பெண்களை பொறுத்தவரை இயற்கையாகவே உங்களுக்கு எம்பத்தி ரொம்ப அதிகம். Some of the smartest leaders whom I had the opportunity to work are women leaders. நான் பார்த்தவரை ரொம்ப பெருமை மிகுந்த தகுதி வாய்ந்த தலைவர்கள் நிறையா பேர் பெண்கள் தான். ஏன்னா நேச்சுரலாகவே அவங்களுக்கு அந்த எம்பத்தி இருக்கு. ஒரு விஷயத்தை ஆழமாக புரிஞ்சுக்கிறாங்க, ஷார்ப்பாக பார்க்குறாங்க, ஒரு விஷயத்தை கவனமாக பார்க்குறாங்க. ஸோ பெண்களுக்கு இயற்கையாகவே அந்த எம்பத்தி இருக்கு. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் பெண் தலைவர்கள் உருவாவதற்கு எங்கேயோ ஒரு இடத்துல கிளாஸ் சீலிங் இருக்கு. அதை உடைத்து அவங்க வரணும். அதற்கு நிச்சயமாக we the leaders பாடுபட்டு இருக்கு. காலேஜஸ் போகிறாங்க, பேசுகிறாங்க, மோட்டிவேட் பண்ணுறாங்க, அவங்கள கைட் பண்ணுறாங்க. ஸோ நம்மை பொறுத்தவரை பாலின் அடிப்படையிலே ஆண் பெண் என்று வேறுபடுத்தி பார்ப்பது கிடையாது. பெண்களும் தலைவர்களாக வர வேண்டும் என்று உழைக்கின்றோம். அதில் இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிற ரேஷியோவை பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அரங்கத்தை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 40-45% நம்முடைய பெண்கள் சகோதரிகள் இருக்கிறீங்க. ஸோ நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய வாலண்டியர்ஸ், நம்முடைய முழு நேர பணியாளர்கள் கடுமையாக உழைப்பார்கள். ஃபுல் டைம் வாலண்டியர்ஸ் பெண்களும் வேண்டும், சகோதரிகள் வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய பரிமாண வளர்ச்சிக்கு வீ தி லீடர்ஸ் எங்கேயாச்சும் உதவி செய்ய முடியும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் அதனோடு இணைந்து பயணிப்பதற்கு வீ தி லீடர்ஸும் தயாராக இருக்கிறது.
வணக்கம் சார், என் பேர் ராஜேஸ்வரி. அகத்தியர் இன்ஸ்டியூட்டில் போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கேன் சார். சார், இப்போ படிக்கும்போது நம்ம கான்சன்ட்ரேஷனோட ரொம்ப டீப்பாக படிக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப டயர்டாயிரும். ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் அப்படின்னு ஒரு வாரம் தொடர்ந்து படித்தாலே நம்ம டயர்டாயிடுறோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளில வந்துட்டு மறுபடியும் இன்ட்ராக்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. படிக்கும்போது கன்சிஸ்டன்சி எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லுங்கள் சார்.
பருந்து பார்த்துருக்கீங்களா? பருந்து, ஈகிள். ஓகே, இப்போ ஈகிள்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் செய்யுங்க. பருந்து வந்து இரண்டு விஷயங்கள் பருந்தினுடைய கண்ணுக்கு இருக்கு. மேல இருந்து ஸ்கேன் பண்ணும். ஈகிளை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஸ்கேன் பண்ணும். முழு ஏரியா ஒரு 2 ஏக்கரை ஸ்கேன் பண்ணும். 2 ஏக்கர் 3 ஏக்கரை பார்க்கும். 2 ஏக்கர் 3 ஏக்கரை பார்த்துட்டு அதுக்குள்ள ஒரு முயலை குறி வைக்கும். அதுக்குள்ள மார்க் பண்ணிடும். உள்ள இருக்க வந்து சொங்கன்னு வந்து அந்த முயலை தூக்கிட்டு போயிடும். இந்த ஈகிளுக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்குங்க. அதாவது அதனுடைய பார்வை என்பது விசாலமாகவும் இருக்கும், அதனுடைய பார்வை என்பது ஆழமாகவும் இருக்கும். ஸோ படிப்பும் நம்முடைய கண்களும் கழுகு மாதிரி ஒரு இடத்துல மாற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. சில இடத்துல உங்களுக்கு ப்ராட் பேஸ்ட் எஜுகேஷன் தேவைப்படுது. இப்போ யூபிஎஸ்சி படிக்கிறீங்க, போட்டித் தேர்வு, ப்ரிலிம்ஸ், அது வந்து ப்ராட் பேஸ்ட், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். மெயின்ஸுக்கு போறீங்க, டீப்பாக இருக்கணும், ஒரு சப்ஜெக்டை ஆழமாக பார்க்கணும். ஸோ இரண்டையும் நீங்கள் வேறுபடுத்தி வேறுபடுத்தி உங்களுடைய படிப்பையும் நீங்கள் வேறுபடுத்தணும். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் படிக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் தவிர்த்து எங்கே வந்து ப்ராட் பேஸ்டாகவும் எங்கே ஆழமாகவும் போக வேண்டும் நீங்கள் நினைச்சீங்கன்னா படிப்பதே உங்களுக்கு ரிலாக்ஸாக மாறிடும். ஏன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா படிப்பு உங்களுக்கு வந்து சுமையாக தெரிஞ்சதுன்னா கஷ்டமாக போயிடும். காரணம், இப்போ படிப்புங்கிறது சுமை தான். ஏன்னா சிலபஸ் பெருசு, நிறையா படிக்கணும். நீட் படிக்கிறீங்க, அந்த என்ட்ரன்ஸ் படிக்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க, யூபிஎஸ்சி படிக்கிறீங்க. பட் ஒரு காலகட்டத்தில் படிப்பு என்பது நீங்கள் ஒரு சுகமான சுமையாக மாற்ற முயற்சிக்கணும். Should enjoy reading. புதுசாக நான் கற்றுக்கிறேன், புதுசாக என்னை மேம்படுத்திக்கிறேன், I am learning something new, உலகத்தை புதுசாக நான் பார்க்குறேன், இவ்வளோ விஷயங்கள் தெரியாமல் இருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற ஆங்கிளில் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்னை பொறுத்தவரை அது ஒரு சுமையாக தெரியாது, கொஞ்சம் சுகமாக தெரிய ஆரம்பிக்கும். மூன்றாவது, எதுக்கு படிக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக இருக்கும். எந்த எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, என்ன சிலபஸ், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், கடந்த 10 ஆண்டுகளில் கேள்விகள் எப்படி வந்திருக்கு, எப்படி படித்தா அந்த கேள்விகளை எதிர்கொள்ள முடியும். இந்த மூன்றாவது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் ஸ்மார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க.
அவங்க நல்லா தெரிஞ்சிருக்கும், ஆனால் கொஸ்டின் பேப்பர் பேட்டர்னுக்கு படிக்க மாட்டாங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அனாலஜியாக இருக்கும், ஆனால் இவங்களது வந்து ஆர்குமெண்டேட்டிவாக சப்ஜெக்டிவாக இருக்கும். நாலேஜ் இருக்கும், அந்த நாலேஜ் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் நிறைய முறை வந்து நீங்கள் எதுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும். அதை 10 ஆண்டுகளுடைய கேள்வித்தாளை பார்க்கும் பொழுது அந்த கேள்வியினுடைய பேட்டர்னை வச்சு நீங்கள் படிக்கிற ஸ்டைலையும் நீங்கள் மாற்ற ஆரம்பிப்பீங்க. ஓ, இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னா இந்த மாதிரி ஆன்சர் வேணும், அதுக்கு இந்த மாதிரி நம்ம படிக்கணும். இந்த மூன்றையும் நீங்கள் மனதில் வச்சுக்கங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.